உலக பிரசித்தி பெற்ற Tirupati eyumalayan கோயிலுக்கு தினசரி பல்வேறு மாநிலம், மாவட்டத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். Tirupati ஏழுமலையானை பக்தர்கள் சிறப்பு தரிசனம், பொது தரிசனம், சர்வ தரிசனம் என தனித்தனியாக டோக்கன்கள் வழங்கி வருகிறது. அதிலும் குறிப்பாக sarvadarshanam டோக்கன்கள் என்று சொல்லக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கன்கள் இதற்கு முன்பு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் வழங்கப்பட்டன. ஆனாலும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதால் நேரத்தை குறைக்க தற்போது ஒன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் டோக்கன் வழங்குவதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. அதுமட்டுமின்றி எஸ்எஸ்டி டோக்கன்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை டிடிடி ஆராய்ந்து வருகிறது. தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மேலும் பலப்படுத்தப்படும் என்றும், ஆர்ஜித சேவைகள், தரிசனம், தங்குமிடம் மற்றும் பிற சேவைகளின் முன்பதிவுகளில் உள்ள பிழைகள் சரி செய்யப்படும் எனவும் தேவஸ்தானம் அதிகாரிகள் கூறுகின்றனர். முதல்வர் ஸ்ரீ நர சந்திரபாபு நாயுடு அறிவுறுத்தலின்படி திருமலையில் உள்ள அனைத்து துறைகளும் ஒரு மாதமாக கள அளவில் ஆய்வு செய்யப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக மாத்ருஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாம்பா அன்ன பிரசாத கட்டிடத்தில் தினமும் இரண்டு லட்சம் பக்தர்களுக்கு வழங்கப்படும் அரிசி பிரசாதம், பால், குடிநீர் ஆகியவற்றின் தரத்தை உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக ஆறாயிரம் பேர் நாராயணகிரி வரிசையில் காத்திருக்க புதிய கொட்டகை அமைக்கப்பட்டுள்ளது. வரிசையில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு குடிநீர், பால், அரிசி பிரசாதம், சுகாதாரம் உள்ளிட்டவை பிரச்சனையின்றி வழங்கப்படுவதை உறுதி செய்ய மூன்று ஏஇஓ களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அன்னப்பிரசாதம் வழங்குவதற்காக சமையல் அறைகளில் மூன்று இடங்களில் கவுண்டர்கள், கூடுதல் கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீவாரி அன்னப்பிரசாதங்கள் மற்றும் லட்டு பிரசாதங்களின் தரத்தை உயர்த்தும் வகையில் உணவு பாதுகாப்பு துறையின் தரத்தின்படி தரமான நெய் மற்றும் மூலப்பொருட்களை கொள்முதல் செய்ய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருமலையில் உள்ள ஹோட்டல் மேலாளர்கள் டிடிடி விதிமுறைகளின்படி உணவு தயாரிப்பு, தரம் மற்றும் விலைகளை விரும்புகிறார்கள். ஹோட்டல் குத்தகைதாரர்கள் துணை குத்தகைக்கு விடக்கூடாது என்றும் மற்ற அம்சங்களுடன் புதிய பாலிசியை கொண்டு வருவார்கள் என்றும் தெரிவித்துள்ளனர்.